கவிதையும் நடிப்பும் வைர வைராக்கியம். பல ஏக்கரில் பூமி தன் முதுகில் பச்சை குத்தி கொண்ட தேயிலை தோட்டம் அது. அந்த சிவப்பு ஜீப்பில் இறங்கி நடந்து போவது 10,000 பணியாளர்கள் தலைவன், வேலையில் தேனி, தேவனோடு நடக்கும் பிரதானி, ஆவியானவரை அதிகம் விரும்பும் டேவிட். அந்த குறுக்கு பாதை உள்ளே நடந்து போக ஆவியானவர் உத்தரவிட்டார். தேயிலை பறித்த அநேக மலைவாழ் பெண்களை தாண்டி அவன் அவளை நெருங்கினான். அரை சதத்தை நெருங்கும் வயது. அவளுக்கு கைரேகை கையெழுத்து, இயேசு மட்டுமே உயிரெழுத்து. எவர் வந்தாலும் எது வந்தாலும் ஆகாயம் வீழ்ந்தாலும் அத்தனையும் இழந்தாலும் தான் பிடித்த தெய்வத்தை தூஷிக்காது அடித்து வார்க்கப்பட்ட இரும்பாயிருப்பாளே அவள் தேன் சுடர். ஜோடனை செய்யாத சூரியன், பரிசுத்தரின் கையில் உள்ள பட்டாக்கத்தி. அவள் முணுமுணுப்பு ஜெபம் கூட பிசாசை பிளக்கும் சுத்தி. பழைய சாக்க போட்டு ஜெபிச்சாலும் பாதாள அஸ்திபாரம் அதிரும். துதிக்கும் உதடுகள், இலை பறிக்கும் கரங்கள், கடமையில் கவனமாயிருந்தால் சருகுகளின் சத்தம் கேட்டு திரும்பினாள். தலையின் துண்டு அகற்றி தலைவணங்கினாள். தேவனை துதிக்கும் மகளை பார்த்ததில் பரவசம் டேவிட்க்கு.
உன் பேர் என்னம்மா? தேன் சுடருங்கய்யா. உங்க வீட்டில் என்ன பண்றாங்க? புருஷனா? எதைய நோய் இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. கண் தெரியாத மூத்த மகன், கை கால் வராத இளைய மகன், 2 பேரையும் நான் தான் பார்த்துக்கிறேன். இயேசு நல்லவரியா, அவர் என்ன பார்த்துக்கிறாரு. கடைசி வார்த்தை டேவிட்டை கனக்க வைத்தது. சிறிது பேச்சுக்கு பின் அவன் விடை பெற்றான். எதுவுமற்ற நிர்கதி நிலையில் சொல்லும் துதிகளுக்கும் எல்லாம் நிறைவான வேளையில் ஏறெடுக்கும் ஜெபத்திற்கும் 7 கோடி வித்தியாசம் உண்டு. வினாடிகள் பறந்தன, நாட்கள் கடந்தன. ஒரு நாள் அவ்வழியே போகையில் அங்கு தேனம்மா இல்லை. டேவிட் தேவ மனுஷியை தேடினான். தேனம்மா 2 நாளாய் வரவில்லை என அறிந்தான். அவரை வீடு சென்று பார்க்க விசாரித்த போது அவர் வீடு யாரும் அறியவில்லை. தீவிர விசாரணைக்கு பின் ஒரு வழிப்போக்கனை அழைத்து கொண்டு அவரை பார்க்க ஜீப்பில் புறப்பட்டான். நீண்ட மலை பயணம். குறுகிய ஒத்தையடி பாதை தாண்டி 4 குச்சி மேல தகரத்துல தார்பாய் போட்ட பரிசுத்தக்காரியின் பங்களாவில் நுழைந்தான். மூத்த மகன் இறந்து அவன் முன்னே சடலம் இருந்தது. அவளோடு பேச வார்த்தையின்றி வெளியே வந்தான். டேவிட்டை பின்தொடர்ந்து வந்தாள் தேனம்மா. என்னையா எதுவுமே சொல்லாம போறீங்க? ஆறுதல் வார்த்தை தேவையில்லையா? அவர் கொடுத்தாரு, அவர் எடுத்தாரு, அவர் மகிமைக்காக ஜெபம் பண்ணுங்க என்றார். வாயடைத்து போன டேவிட் ஜெபித்து விட்டு வந்தான். அன்று இரவு ஆவியானவர் டேவிட் வச்ச மாதிரி தேனம்மா வீட்டுக்கு போனான். சில நிமிட மௌனத்திற்கு பின் வெளியே வந்தவனிடம் அவள் சொன்னாள், ஐயா, இனி எந்நேரமும் இயேசுவை துதிப்பேன் ஐயா, விடுதலை ஐயா ஜெபம் பண்ணுவேன், இயேசு நல்லவர்யா. சோத்துக்கு வக்கத்தவள சாமியே சூறையாடுற சோகம் சொல்லுக்குள்ள அடங்காது. சூறையாடியே போனாலும் அது சொகந்தான்னு சொல்லுற மனசுக்கு சொர்க்கத்தை எழுதி வச்சாலும் போதாது. முள்ளு குத்துனாவே முறுமுறுக்கும் சனத்துக்குள்ள ரெட்டையளவு கச்சை கட்டி வந்தாலும் கும்பிடு சாமிய கூறு போட்டு விற்கலையே. குயவனை குறை சொல்லி யாரிடமும் கையேந்தி நிக்கலையே. சிங்காசன தேவனின் விரல் பிடித்து நடக்கும் மகள் அவள். நேரம் கிடைச்சா புரளி பேசுற பொம்பளைக்குள்ள கிடைச்ச நேரமெல்லாம் கிருபையை சம்பாதிக்கும் பொண்ணு. பொல பொலன்னு பொத்துக்கிட்டு ஊத்துது கண்ணு. யோபு கூட கடைசியில நின்னது 4 தோஸ்து. தேனம்மா கூட வந்தது ஒத்தாளு கிறிஸ்து இயேசு. தேவன் என்றால் அலட்சியம், நம் தேவைகளே லட்சியம். தேவ அலட்சியமே இன்றைய வாழ்வின் வைரல் வைரஸ். பினேகாஸ் வைராக்கியம் நீதியானது. நம்முடைய வைராக்கியம் என்னவானது? தேனம்மா, உன் வைராக்கியம் பரலோகத்தையும் அசைக்கும். இன்னொரு பைபிள் வந்தா உன் பேரும் இருக்கும். நன்றி.